வந்துட்டு இதில் பாருங்க, இப்போ முதலாவது படத்தில் இதில் 5 படம் இருக்குது. அதில் ஒன்று வந்து வித்தியாசம். அப்போ எது எத்தனையாவது வித்தியாசமாக இருக்குது எண்ணி சொல்லுங்க. எத்தனையாவது வித்தியாசமாக இருக்குண்டு?
மூன்றாவது.
மூன்றாவது கெட்டிக்காரி. சரி, அடுத்ததில் பாரும்மா, அடுத்ததில் எது வித்தியாசம் எண்ணி சொல்லுங்க.
நாலாவது.
நான்காவது கெட்டிக்காரி. அடுத்த மூன்றாவதுல?
ஒன்றாவது.
முதலாவது. சரி, அடுத்ததுல?
ரெண்டாவது.
இரண்டாவது. ஓகே. சரி, அடுத்த ஐந்தாவதுல?
அஞ்சாவது.
ஐந்தாவது. Okay, good. அடுத்தது பாரும்மா, குறில் நெடில் எழுத்துக்கள். இதில் நெடில் ரெண்டு வரணும், குறில் ரெண்டு போட்டிருக்கணும். நெடில் குறில் எழுத்து, அடுத்தது நெடில் எழுத்துக்கள். பாருங்க, இதில் முதலாவது குறில் எழுத்து. இது என்ன எழுத்து இது?
ஆனா.
அது என்ன நெடில் எழுத்து என்ன?
ஆவண்ணா.
சரி, அப்போ ஆ ஆ. அடுத்து ரெண்டாவது?
மா மா.
ஓகே, மாமா. அடுத்தது?
வா வா.
ஓகே, வ வா. அடுத்தது?
சா சா.
ஓகே, அடுத்தது?
இ ஈ.
Okay, good.